இந்த ஆண்டில் இந்த ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயம் செஞ்சால் நல்லா வரும், இந்த ஒரு விஷயத்தில் கை வச்சு மாட்டிக்காதீங்க. ஒரு நல்லது ஒரு கெட்டது, செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, ரெண்டுத்துலேயும் ஒன்று ஒன்று அதை பார்த்துருவோம். சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் மேஷம், இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்குங்க. வருகின்ற சித்திரை மாதம் 1ஆம் தேதி 2024 தமிழ் புத்தாண்டு நமக்கு பிறக்குது. இந்த ஆண்டில் இந்த ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயம் செஞ்சால் நல்லா வரும், இந்த ஒரு விஷயத்தில் கை வச்சு மாட்டிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்லது ஒரு கெட்டது, செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, ரெண்டுத்துலேயும் ஒன்று ஒன்று அதை பார்த்துருவோம். சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் மேஷம், கடுமையாக உழைங்க, கடுமையாக உழைங்க. உழைப்பு இந்த வருடம் உங்களை நல்ல பீக்காக ஒரு பொருளாதார ரீதியாக சகலத்திலும் ஏற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ஆக உழைப்பதை மட்டுமே மூச்சு காற்றாக கொள்ளுங்க. பண்ணக்கூடாத ஒரு விஷயம், அன்பிளான்டாக செலவு பண்ணாதீங்க, அதாவது திட்டமிட இல்லாமல் செலவு பண்ணாதீங்க. ரிஷபம், ரிஷபராசிநேயர்கள் இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், நல்ல பணவரவு வரும், அதை அழகாக சேமிங்க. நல்ல பணவரவு வரும், அதை அழகாக சேமிங்க. பண்ணக்கூடாத ஒரு விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அதிகமாக பண்ணாதீங்க. குறிப்பாக இந்த ஊக வாணிபம் சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட், இந்த 1 லட்சம் கட்டினா 10 லட்சமாக தராங்க, இந்த அகலக்கால் வச்சு கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி உங்களுடைய ஆல்ரெடி என்ன ஓடிக்கிட்டீங்களோ அது ஓடும், அதில் வருமானம் வரும், அதை சேமிங்க. உங்கள் சேமிப்பை தூக்கி தூக்கி இதில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக போடாதீங்க. அதுதான் நீங்கள் பண்ணக்கூடாத ஒன்று. சரிங்களா? மிதுனம், மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடு முயற்சிகள் அல்லது ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு நல்லா மாற்றணும், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் இதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கோல்டன் பீரியட், வெளிநாடு வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கும். பண்ணக்கூடாத ஒரு விஷயம், தொழிலில் பெருசாக முதலீடுகள் போட்டு அகலக்கால் வைக்கக்கூடாது. இதை பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதும். கடகம், கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல தன வரவு வரும். கடுமையாக உழைங்க, கடுமையாக உழைச்சி அதாவது கடுமையாக உழைச்சி வருமானம் வரும். அதை முறையாக சேமிக்கிறதுல பண்ணணும். கவனத்தை, பணத்தை பொருளாக மாற்றி வைக்கணும். பண்ணக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவுகளை இழுத்துக்கிட்டு இருக்காதீங்க, அன்வான்டாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான். சிம்மம், சிம்மராசினியர்கள் பண்ண வேண்டிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அன்பு நண்பர்களே, உத்தியோகம் கிடைக்கும், வேலை வாய்ப்புகளை தேடுங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகளை தேடுங்க, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக வேலை தேடுறதை விட்டுறாதீங்க. நீங்கள் பண்ணக்கூடாத ஒரு விஷயம், பேராசைப்பட்டு இருக்கிற வாழ்க்கையை இழந்துடாதீங்க. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும், இந்த வேலையிலேருந்து அந்த வேலைக்கு ஜம்ப் பண்ணலாம், வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு ஏற்படுத்தி வேற ஒரு மேரேஜுக்கு ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. கன்னி, கன்னிராசிக்காரங்களுக்கு the best அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அன்பு நண்பர்களே, சுபகாரிய தடைகளெல்லாம் விலகும் இந்த காலகட்டத்தில். ஆக கல்யாணத்துக்கு முயற்சி, குழந்தைக்கு முயற்சி, உயர் படிப்புக்கு முயற்சி, இந்த மாதிரி சுபகாரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். பண்ணக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை துணையோட கசப்புக்கள் ஏற்படும், வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக்க கூடாது.
துலாம் ராசிக்காரங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம், வெளிநாடு முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல ஏற்றம் உண்டு வெளிநாடு முயற்சிகளில், வெளிநாடு வேலை வாய்ப்புகளில். பண்ணக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது இந்த பீரியடில். குறிப்பாக பொருளாதாரத்தை அன்வான்டாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கடனை சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். விருச்சகம் ராசி நேயர்களுக்கு பண்ண வேண்டிய ஒரு விஷயம், எல்லா சுபகாரியத்துக்கும் முயற்சி பண்ணுங்க. கல்யாணம், குழந்தை, வேலை வெட்டின்னு எல்லா சுபகாரியத்துக்கும் முயற்சி பண்ணிக்க, சுபகாரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். பண்ணக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குழந்தைகள் மீது நம்பிக்கை வச்சு பிள்ளைங்க அப்படி வந்துடுவாங்க இப்படி வந்துடுவாங்கன்னு பிள்ளைகளை நம்பி எதுவும் பெருசாக பண்ணிடக்கூடாது. ஏன்னா பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு வரும் இந்த காலகட்டத்தில். பிள்ளைகளை கண்மூடித்தனமாக நம்பாமல் அவங்க மேலே ஒரு பார்வை வச்சுக்கிடணும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. தனுசு ராசி நேயர்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடமாற்றத்துக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக பண்ணலாம். அந்த இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும், சிறப்பாக கிடைக்கும். அப்போ அந்த இடமாற்றங்கள் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். பண்ணக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவசரப்பட்டு வேலையை விடுறது. இன்னொரு வேலை தேடும் போதே இன்னும் இந்த வேலையை விட்டுறது, கிடைச்சதுக்கப்புறம் விடணும். அவசரப்பட்டு வேலை விடுறது, தொழில் இழுத்து முடுறதை தவிர்க்கணும். சரிங்களா? மகர ராசி நேயர்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், இந்த பயத்தெல்லாம் தூக்கி போட்டு உழைக்க ஆரம்பிங்க. தைரியமாக அடுத்த கட்டத்தை நோக்கி கால் வைக்கிறத நோக்கி பயணப்படுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்குற அமைப்புகளில் உண்டு. தொழில் ரீதியாக அப்படியே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குற அமைப்பு உண்டு. பண்ணக்கூடாத ஒரு விஷயம், குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்த்துங்க. உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க, இல்லைன்னா உறவுகளில் சிக்கலை ஏற்படுத்திடும். கும்பம் பண்ண வேண்டிய ஒரு நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகள் தேடுங்க, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளில தேடுங்க, வேலை வாய்ப்புகள் நல்லா கிடைக்கும். பண்ணக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, குடும்பம், பொருளாதாரம், தொழில் எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு அகலக்கால் வச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிக்கிடுவீங்க. எதுலேயுமே அகலக்கால் வைக்காதீங்க. மீனம் ராசிக்காரங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம், இடமாற்றத்திற்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக முயற்சி செய்யலாம். அந்த இடமாற்றம், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் சூப்பராக கிடைக்கும். பண்ணக்கூடாத ஒரு விஷயம், முதலீடுகள் அதிகமாக போடக்கூடாது. குடும்ப வாழ்க்கையில் நிதானிச்சிருக்கணும். குறிப்பாக நீங்களுமே எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கிறது அவசியம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 12 ராசினியர்களும் பண்ண வேண்டிய பண்ணக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துருக்கோம். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், ஆனாலும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.